நண்பர்களே, ஒரே நாள்ல உங்க வாழ்க்கை முற்றிலும் மாறக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்கில் இருக்கு. அதுதான் இன்ட்ராடே ட்ரேடிங். நீங்க இமேஜின் பண்ணுங்க, மார்னிங் 9:15க்கு ஒரு டிசிஷன் மேக் பண்றீங்க. ஈவினிங் அந்த டிசிஷன் உங்க வாழ்க்கையை உயர்த்தலாம், இல்ல அப்படின்னா உங்களை கீழே தள்ளி விடலாம். இது ஒரு விளையாட்டு கிடையாது, இது ஒரு வார் கிரவுண்ட் போல. அங்க என்ட்ரி கொடுக்குற ஒவ்வொருத்தரும் 90% தோக்குறாங்க, 10% மட்டும் தான் அதுல ஜெயிக்கிறாங்க. இது லக்கு கிடையாது, இது டிசிப்ளின், ஸ்ட்ராட்டஜி, சைக்காலஜி. அந்த ஜெயிச்சவங்கள ஒரு ஒருத்தர் தான் Andrew Aziz. இவர் அவருடைய லைஃப்ல நடந்த அனுபவங்களையும் ஸ்ட்ரகிள்ஸையும் வெற்றிக்கு வழிகாட்டும் ஸ்ட்ராட்டஜியும் how to day trade for a living அப்படின்ற புக்கு மூலயமா நம்மளுக்கு எளிமையா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. ஸோ நண்பர்களே, இந்த புக்கை பத்தி தான் இந்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா ஒரு நாள்ல வாங்கி வித்து ப்ராஃபிட்டை பாக்குறது. இது ஒரு வேலை, இது ஒரு பிசினஸ் போல தான். ஒரு டாக்டர் பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணும்போது எப்படி கவனமா இருக்கணும், ஒரு பைலட் விமானம் ஓட்டும் போது எப்படி அலர்ட்டா இருக்கணும், அதே போலதான் ஒரு ட்ரேடர் ஒரு செகண்ட் கவனக்குறைவு பண்ணனாலும் மார்க்கெட்ல பெரிய லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ஆண்ட்ரே சொல்றாரு, if you treat trading like a gambling அப்படின்னா மார்க்கெட் உங்களை வந்து ரொம்பவே லாஸ் பண்ண வைக்கும். If you treat trading like a business அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்டா ப்ராஃபிட் வரும். ஸோ இதுதான் வந்து அவருடைய அடிப்படை உண்மை அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு சோல்ஜருக்கு என்ன தேவை? கன்னு, யூனிஃபார்மு, ப்ராப்பரான ட்ரைனிங். அதே போலதான் ஒரு ட்ரேடருக்கும் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், ப்ராப்பரான ஸ்கில்லு, ஒரு அனுபவம், இது இருந்தா மட்டும்தான் ஒரு ட்ரேடரு கன்சிஸ்டன்டா ப்ராஃபிட் பண்ண முடியும், ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடரா வளர முடியும். ஆரம்பத்துல அவர் அதிக கேபிட்டல் வச்சு ட்ரேடிங் பண்ணாதீங்க, சிறிய கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அடுத்தது, டூல்ஸுக்கு அதிகமா நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க, டூல்ஸ் உங்களை மில்லினரா ஆக்காது அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய மைண்ட் செட் தான் உங்களை மில்லினரா ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா சொல்றாரு. இப்ப நம்ம வந்து ஹார்ட் ஆஃப் the book, அதாவது இந்த புக்கோடைய ஹார்ட், இந்த மையத்துக்கு வரப்போறோம். அசீஸ் சொல்றாரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். அதாவது ரொம்ப ஹை க்ரோத் ஸ்பீடா போயிட்டு இருக்கிற ஸ்டாக்ல வந்து ஸ்மால் மூவ்லேயே வந்து பெரிய ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நீங்க இமேஜின் பண்ணுங்க, இப்போ ரிலையன்ஸ் ஸ்டாக்கு ஒரு நியூஸ் வருது, பாசிட்டிவ் நியூஸ் வருது அப்படின்னா அது வந்து ஸ்பீடா மேல அப் சைட்ல மூவ் பண்ணும். ஸோ அந்த டைம்ல நம்ம இடையிலேயே என்ட்ரி ஆயிட்டு அது மூவ் நிக்கிறதுக்குள்ள நம்ம எக்ஸிட் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு ரப்பர் பேண்டை வந்து அதிகம் ஸ்ட்ரெச் ஆனா ஸ்னாப் ஆகுது. அதே போலதான் ஸ்டாக் அதிகம் மேல போனாலும் அதிக கீழே போனாலும் ஒரு நேரம் அது வந்து திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த திரும்புறது தான் ரிவர்சல். ரிஸ்க் அதிகமா இருக்கும், பட் வந்து ரிவார்டு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது விவேப், அதாவது வால்யூம் வெயிட்டட் ஆவரேஜ். அதாவது ஒரு பிரைஸ் வந்து அந்த விவேப் லைனுக்கு மேல இருந்தா அது வந்து பையிங் சிக்னல், அது ஒரு பிரைஸ் வந்து விவேப்புக்கு கீழே இருந்தா செல்லிங் சிக்னல் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஏபிசிடி பேட்டர்ன். சார்ட் பேட்டர்ன்ல உங்களுக்கு ஏபிசிடி போல ஒரு பேட்டர்ன் அமைஞ்சா அது ஒரு பிரேக் அவுட் சிக்னல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். பிரேக் அவுட் சிக்னல் எப்ப ஆகுதோ அப்ப நீங்க வந்து ப்ராப்பரா என்ட்ரி கொடுத்தீங்க ரிஸ்க் மேனேஜ்மெண்டோட அப்படின்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நம்ம பார்க்க போறது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்.
இதுதான் ஒரு ட்ரேடருடைய ஒரு உயிர் காப்பாற்றும் லைஃப் ஜாக்கெட் அப்படின்னு சொல்றாரு. ஒரு ட்ரேட்ல உங்க கேபிட்டலோட 1ல இருந்து 2% வரைக்கும் தான் நீங்க ரிஸ்க் எடுக்கணும். ஸ்டாப் லாஸ் எப்போதும் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்றாரு. டெய்லி லாஸ் லிமிட்டை வந்து நீங்க பிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ 1:2 இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து சர்வை டுடே ஃபைட் டுமாரோ, அதாவது ஒரு நாள்ல லாஸ் வந்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணீங்க, காமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா மார்க்கெட்டு உங்க அக்கௌண்ட்டை வந்து ஜீரோ ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்றாரு. அடுத்தது ட்ரேடிங் சைக்காலஜி பத்தி ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காரு. இந்த புக்ல வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் சாப்டர் அப்படின்னா இந்த ட்ரேடிங் சைக்காலஜி தான். ட்ரேடிங்ல உங்க எனிமி மார்க்கெட் கிடையாது, உங்க எனிமி நீங்க தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற கிரீட், அதிக ப்ராஃபிட்டோடைய ஆசை, ஃபியர், லாஸ் உடைய பயம், ரிவெஞ்ச், லாஸ் வந்ததும் உடனே ரெக்கவர் பண்ண ட்ரை பண்றீங்க இல்லைங்களா, அதை பத்தி தான் சொல்றாரு. அடுத்தது ஓவர் கான்பிடன்ட். சில ப்ராஃபிட் வந்ததும் நான் மார்க்கெட்டோடைய கிங் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுக்கிறீங்க. சோ அதை பத்தியும் ஆத்தர் சொல்லியிருக்காரு. இந்த எல்லா எமோஷனையும் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா மார்க்கெட் உங்களை கண்ட்ரோல் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்றாரு அவரு. சோ அவரு நெக்ஸ்ட் சொல்றது என்னன்னா, the best trader is not a smartest அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு பெஸ்ட் ட்ரேடரா இருக்கிறவங்க எப்பயுமே ஸ்மார்ட்டா ஆக முடியாது அப்படின்னு சொல்றாரு. சோ இமேஜின் பண்ணுங்க, இன்ஃபோசிஸ் மார்க்கெட் ஓபன் ஆனதும் ஹெவி பையிங் வால்யூம் வருது. சோ வியூஎப்புக்கு மேல இருக்கு. புக்ல சொல்ற மாதிரி ஸ்மால் என்ட்ரி பண்ணலாம். ஆனா நீங்க ஸ்டாப் லாஸ் வியூஎப்புக்கு கீழே தான் வைக்கணும். பட் டார்கெட் ரிஸ்கை விட டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்படிதான் வந்து ஸ்ட்ரக்சர் ட்ரேட் வந்து ரேண்டமா கெஸ் பண்ணி, அதாவது எந்த ஒரு ஃபீலிங்குமே இல்லாம நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஃபைனல் லெசன் என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்துல இருந்து நம்ம வந்து கத்துக்க வேண்டிய சில பாயிண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. ட்ரேடிங்ல, அதாவது ட்ரேடிங்ன்றது ஒரு பிசினஸ், கேம்லிங் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரே ஸ்ட்ராட்டஜியை நீங்க டீப்பா ஃபாலோ பண்ணுங்க, அதுல மாஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். அதாவது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் தான் நீங்க அதுல வந்து கன்சிஸ்டன்டா சர்வைவல் கீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உங்க மனசை கண்ட்ரோல் பண்ணுங்க, இல்ல அப்படின்னா அது உங்களை வந்து அழிச்சிடும் அப்படின்னு சொல்றாரு. இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற பிராக்டிஸ் தான் உங்களை வந்து எப்பயுமே ஜெயிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து trading is the hardest easy money. அதாவது ரொம்ப ஈஸி போல தோணாலும் ஒரு ஹார்ட், அதாவது ரொம்ப கஷ்டமான வேலை இன்ட்ராடே பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில எதுவுமே எளிது கிடையாது. டாக்டர் ஆகணும்னா வருடக்கணக்கா ஸ்டடி பண்ணணும், என்ஜினியர் ஆகணும்னா கடினமா படிக்கணும், அதே போல ட்ரேடர் ஆகணும்னா practice, passion, discipline, risk management இது எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்றாரு. மேக்சிமம் எல்லா நம்ம படிக்கிற எல்லா புக்ஸ்களையும் இதை பத்தி தான் எல்லா ஆத்தருமே தெளிவா சொல்லியிருக்காங்க நண்பர்களே. நீங்க சீரியஸா இந்த பாதையில பயணிச்சீங்க அப்படின்னா இந்த புத்தகம் உங்க கையில இருக்கணும். கண்டிப்பா வந்து இந்த புத்தகம் உங்க கையில இருந்தா நீங்க வந்து வாழ்க்கையில வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரேடரா ஆகிறதுக்கு உண்டான சாத்தியங்கள் ரொம்பவே அதிகமா இருக்கு. சோ அதனால ட்ரேடை சேஃபா பண்ணுங்க, அதை டீப்லி லேர்ன் பண்ணுங்க, ஸ்டெடியா க்ரோத் ஆகுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ல போடுங்க. நன்றி நண்பர்களே.